Dindigul மாவட்டம் பெருமாள் கோவில்பட்டியில் வண்டு கருப்பண்ண சுவாமி கோவில் இருக்குது. இந்த கோவில் முன்பாக கோவில் நிலத்தில் தீபமேற்ற வேண்டும். இது கடந்த சில ஆண்டுகளாக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கோரிக்கையாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் அங்கே கிறிஸ்தவர்கள் குடும்பம் எழுநூற்றி ஐம்பது குடும்பம், இந்து குடும்பம் நூற்றி ஐம்பது மட்டுமே இருக்குது. இந்து குடும்பம் இந்துக்கள் சிறுபான்மையாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பதாக சொல்லி இந்த தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வை நம்முடைய தமிழக அரசு தடுத்து வருகிறது. இந்த தடை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் அதனுடைய மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கில் நேற்று வந்து இது மக்களினுடைய அடிப்படை உரிமை, அதே போல் இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுறது வந்து கோவில் நிலத்தில் ஏற்றுறாங்க, அவங்க பொது இடத்துக்கு வரல, அல்ல கிறிஸ்தவர்களுடைய இடத்துக்கு போகல, கோவில் நிலத்தில் கோவில் வளாகத்தில் ஏற்றுறாங்க, இதுக்கு அரசாங்கம் அனுமதி அளிக்கணும்னு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நீதியரசர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். இந்த உத்தரவை வந்து காலில் போட்டு மிதிக்கிற விதமாக நேற்றைய தினம் அந்த சுத்தம் பண்ணி தீபம் ஏற்றுறதுக்கான முயற்சி செய்த மக்களை காவல்துறையை வைத்து தடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு அதிகாலையில் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அந்த கிராமத்துக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். இந்துக்கள் வந்து தமிழ்நாட்டில் வாழ முடியுமாங்கிற நிலைமை வந்திருக்குது. நீ திருப்பரங்குன்ற செய்தி நம்மளாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே பஞ்சம்பட்டியில் பிரச்சனை. கடந்த மாதம் பக்கத்தில் இருக்கக்கூடிய என் பஞ்சம்பட்டிங்கிற கிராமத்தில் இதே போல் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை, அங்கே அன்னதானம் போடுறதுக்கு தடை விதிச்சாங்க. நீதிமன்றத்தில் போய் இந்துக்கள் முறையிட்டு தான் அன்னதானம் போடுகின்ற உரிமை கிடைச்சிது. நீங்கள் பாருங்கள் என்னெல்லாம் அநியாயம் நடக்குதுன்னு. நூற்றி நாற்பது தடை உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு எதிர்த்தா இந்த கலெக்டர் நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காரு. அப்போ நீதிமன்றத்தமெல்லாம் வந்து இந்த ஆட்சியாளர்களை அரசு அதிகாரிகளை கட்டுப்படுத்த முடியாதா? இந்த ஆட்சியாளர்களுக்கு இந்த அதிகாரிகளுக்கு யார் இப்படி தைரியம் கொடுக்குறாங்க? நீதிமன்ற உத்தரவை காலில் போட்டு மிதிக்கிற தைரியத்தை யார் கொடுக்குறாங்க? அதனால இந்த அரசும் அரசு அதிகாரிகளும் திருந்த வேண்டும். திருந்தவில்லை என்று சொன்னால் வர வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முருகப்பெருமான் இந்த அரசினுடைய கதையை முடித்து வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.